ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை கிரிவலம் போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம் வீட்டில். அப்போ வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் என்கிட்ட கேட்டாங்க, திருவண்ணாமலையில் கிரிவலம் எப்படி உருவாச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். முதல் முதல்ல யார் கிரிவலம் போனாங்க அப்படின்றதாவது தெரியுமான்னு கேட்டாங்க. அதுவும் எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். சரி நான் சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை யூடியூப் சேனலில் நீ பதிவிடு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. வாங்க இன்னைக்கு அந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஜோதியாக தோன்றி பிறகு மலையாக அமர்ந்த அண்ணாமலையாரே இங்கு கிரிவலத்தை தொடங்கி வைத்தார். அவர் நடத்திய ஒரு திருவிளையாடல் தான் கிரிவலம் தோன்ற காரணமாக அமைந்தது. அந்த திருவிளையாடலால் திருவண்ணாமலையில் முதன் முதலில் கிரிவலம் சென்றது பார்வதி தேவி அம்மா அவர்கள்தான். இதன் பின்னணியில் அமைந்த புராண வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு தடவை கைலாயத்தில் சிவபெருமானின் இரு கண்களையும் பார்வதி தேவி மூடியதால் உலகம் இருண்டு உயிரினங்கள் அனைத்தும் தவிக்க நேரிட்டது. இதனால் பார்வதி தேவிக்கு தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்திற்கு பரிகாரம் தேட வேண்டிய நிலை ஏற்பட்டதால் பார்வதி தேவி திருவண்ணாமலைக்கு வந்து தவம் இருந்தார். அவர் தவத்தை கண்டு மனமிறங்கிய சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். வேண்டிய வரம் கேள் என்றார். அதற்கு பார்வதி தேவி, உங்களை என்றென்றும் பிரியாத வரம் வேண்டும் என்று கேட்டார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் உடலில் பாதியை தந்து அருள வேண்டும் என்றும் கேட்டார். உடனே சிவபெருமான், அப்படியானால் நீ என்னை சுற்றி வர வேண்டும் என்று கூறினார். அதை ஏற்றுக்கொண்ட பார்வதி தேவி திருவண்ணாமலையில் ஈசனே மலையாக வீற்றிருப்பதால் அந்த மலையை சுற்றத் தொடங்கினார். மலையை வலம் வருதல் என்பது சிவபெருமானையே சுற்றி வருவதற்கு சமமாகும் என்பதை உணர்ந்ததால் அவர் தன் தலை மீது கை கூப்பியபடி வலம் வந்தார். அவருக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் நேர் அண்ணாமலை அருகே ரிஷப வாகனத்திலும் ஈசான்ய பகுதியில் ஒளி ரூபத்திலும் இரண்டு இடங்களில் காட்சி கொடுத்து ஆசிர்வதித்தார். பின்னர் தனது உடலின் இடபாகத்தை வழங்கி தன்னோடு ஐக்கியமாக்கிக் கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார். அப்போது பார்வதி தேவி, நான் தங்களை சுற்றி வந்ததால் என்னை ஆசிர்வதித்ததைப் போல திருவண்ணாமலையை சுற்றி வரும் பக்தர்கள் அனைவருக்கும் நீங்கள் அருள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவபெருமான் சம்மதித்தார். இந்த முறையில்தான் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்தது. பார்வதி தேவியை தொடர்ந்து இதர கடவுள்கள், தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள், மகான்கள் என அனைத்து தரப்பினரும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து ஈசனாகிய அண்ணாமலையாரின் அருளை பெற்றனர். இதைத் தொடர்ந்து சித்தர்களின் வழிகாட்டுதலின் பேரில் சாதாரண மனிதர்களும் இன்றளவிலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் நடைமுறை பழக்கத்துக்கு கொண்டு வரப்பட்டது. எல்லோரும் திருவண்ணாமலை குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, சிவன் அருளையும் பெற்று வாங்க. உங்கள் வாழ்க்கையிலும் பல அற்புதங்கள் நடக்கட்டும். ஓம் நம சிவாயா. நன்றி. வாழ்க வளமுடன்.